2032ஆம் ஆண்டு பூமியை தாக்க காத்திருக்கும் விண்கோள் குறித்து பல அதிர்ச்சிகரமான தகவல்களை விஞ்ஞானிகள் கூறியுள்ளனர். குறிப்பாக இந்த விண்கல்லானது எந்த அளவுக்கு பாதிப்பை ஏற்படுத்தலாம், இந்த கல் எந்த இடத்தில் விழ அதிக வாய்ப்புள்ளது என்பது பற்றியும் இந்த தொகுப்பில் பார்க்கலாம். நாம் வாழும் பால்வெளி அண்டத்தில் பல கோடிக்கணக்கான சிறுகோள்களும் விண்கற்களும் உள்ளன. சொல்லப்போனால் சூரியன் கூட விண்கற்களால் உருவானதுதான் என விஞ்ஞானிகள் கூறி வருகின்றனர். இந்த நிலையில்தான் பால்வெளி அண்டத்தில் இருக்கும் சூரியனை சுற்றியும் பல விண்கற்கள் சென்று கொண்டிருக்கின்றன. இந்த விண்கற்கள் பூமியை தாக்குவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக விஞ்ஞானிகள் நீண்ட காலமாகவே கூறி வருகின்றனர். எனவே விண்கற்களை ஆய்வு செய்யவும் கண்காணிக்கவும் அதற்கான பணிகளை நாசா போன்ற விண்வெளி ஆய்வு அமைப்புகள் கடந்த சில ஆண்டுகளாக தீவிரமாக மேற்கொண்டு வருகிறது. கடந்த டிசம்பர் மாதம் இப்படியான ஆய்வு ஒன்றின் போது 2024 YR4 எனும் விண்கல் பூமிக்கு நெருக்கமாக வரும் என்பதை ஆய்வாளர்கள் கண்டுபிடித்திருக்கின்றனர். இந்த விண்கல் சூரியனை சுற்றிவிட்டு தற்போது சூரிய குடும்பத்திற்கு வெளியே செல்ல தயாராகி வருகிறது. இது 2028ஆம் ஆண்டு பூமிக்கு நெருக்கமாக வரும் என்றும், ஆனால் பூமியை மோதாமல் சென்றுவிடும் என்றும், பின்னர் மறுபடியும் 2032ஆம் ஆண்டு பூமிக்கு அருகே வரும்போது அது பூமியை மோதும் என விஞ்ஞானிகள் கணித்திருக்கின்றனர். இந்த விண்கல் மோதினால் மோதிய இடத்திலிருந்து சுமார் 5 கிலோமீட்டர் பரப்பளவுக்கு புல் பூண்டு கூட முளைக்காதாம். தற்போதைய ஆய்வுகளின்படி இந்த விண்கல் பூமி மீது மோதுவதற்கான வாய்ப்பு 2.3% தான் இருக்கிறது என நாசா விஞ்ஞானிகள் கூறுகின்றனர். இருப்பினும் 2028ஆம் ஆண்டு பூமிக்கு நெருக்கமாக வரும்போதுதான் இது எந்த அளவுக்கு பூமியை தாக்க வாய்ப்பிருக்கிறது என்பதை துல்லியமாக கணிக்க முடியும் என்று கூறுகின்றனர். இப்போதைய கணிப்பின்படி 2032ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் 22ஆம் தேதி இந்த கல் பூமியை தாக்கும் என்று தெரிய வந்திருக்கிறது. துல்லியமாக எந்த பகுதியை இந்த விண்கல் தாக்கும் என்பதை கணிக்க முடியாவிட்டாலும் சில குறிப்பிட்ட பகுதியை விஞ்ஞானிகள் அடையாளம் கண்டு வைத்திருக்கின்றனர். அதன்படி தெற்கு அரைக்கோளத்தை இந்த கல் தாக்க வாய்ப்பிருப்பதாகவும் பூமத்திய ரேகையை ஒட்டியுள்ள பகுதியை தாக்க வாய்ப்புகள் அதிகம் இருப்பதாகவும் கணித்திருக்கிறார்கள். 130 முதல் 300 அடி வரை குறுக்களவு கொண்ட இந்த விண்கல் பூமியை தாக்கினாலும் கூட பூமியில் மனித குலம் அழிந்துவிடாது என்றும், ஆனால் விழுந்த இடத்தில் நிலப்பரப்பு அழியக்கூடும் என்றும் கூறப்படுகிறது. இந்த மோதலை முன்கூட்டியே கணிப்பதன் மூலம் மக்களை அந்த பகுதிகளிலிருந்து வெளியேற்ற முடியும் என்று விஞ்ஞானிகள் நம்பிக்கை தெரிவித்துள்ளனர். குறிப்பாக இந்த விண்கல்லானது தென் அமெரிக்கா, தெற்காசியா உள்ளிட்ட பகுதிகளை தாக்க அதிக வாய்ப்புள்ளதாம். இதில் தெற்காசிய பகுதியில்தான் இந்தியா இருக்கிறது. அதிலும் குறிப்பாக தமிழ்நாடு பூமத்திய ரேகைக்கு நெருக்கமாக அமைந்திருப்பதால் நமக்கு பாதிப்பு ஏற்படுமோ என்ற அச்சம் எழுந்துள்ளது. இந்த விண்கல் நிச்சயமாக பூமியை தாக்குமா? இதனால் தமிழ்நாட்டிற்கு ஏதேனும் பாதிப்பு இருக்கிறதா போன்ற விஷயங்கள் அடுத்தடுத்த ஆய்வுகளின் மூலம் தெரியவரும். அதுவரை காத்திருப்போம்.